குருவே சரணம். வழிபாடு ஏன் பலன் தரவில்லை? ஒருத்தரை கோயிலுக்கு போக சொல்லியிருந்தேன் பெங்களூர்ல. அவர் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு நான் கீழே விழுந்துட்டேன், நீங்கள் கோயிலுக்கு போக சொன்னதுனால தான் நான் போனேன், நான் போனதுனால தான் கீழே விழுந்துட்டேன், நான் கோயிலுக்கு போகாமல் இருந்தால் நல்லா இருந்திருப்பேன். இன்றைக்கி எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறார். பேர் சசிகுமார். முதல்ல நம்ம ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். கோவில்னா என்ன, வழிபாடுனா என்ன? கோவிலுங்கிறது ஒரு சக்தியை ஸ்தாபித்து வைத்திருக்கக்கூடிய ஒரு இடம். பிரபஞ்சத்தினுடைய சக்தியை குவிச்சு கொண்டு வந்து ஒரு இடத்துல குமிச்சு வச்சிருக்கோம். அப்படிதான் சித்தர்கள் அந்த காலத்துல கோயிலை உருவாக்குனாங்க. நம்மளுடைய சக்தி எனர்ஜி ஏன் குறையுதுன்னா, முதல்ல துக்கம், வறுமை, பயம், எதிர்ப்பு, கோபம், வெறுப்பு, இதெல்லாம் நம்மளுடைய எனர்ஜியை சக்தியை குறைக்கும். இந்த சக்தி குறைஞ்ச சக்தி கொஞ்சமாவது அதிகரிக்கணுங்கிறதுக்காக தான் கோயிலுக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்கிறோம். அங்கே போய் கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்துட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய அந்த எனர்ஜி மாறும். அப்படி இல்லைன்னா தியானம், யோகம் இதெல்லாம் பண்ணணும். எல்லாருனாலையும் தியானமோ யோகமோ பண்ண முடிகிறது இல்லை. அதனால தான் வந்து ஆலயம் தொழுவது சாலவும் என்று அந்த காலத்தில் சித்தர்கள் சொல்லி கோயிலை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. பொதுவாக உங்களுடைய சக்தி கோயிலுக்கு போனோன்னு அதிகரிக்குதா அப்படின்னா, இப்போ கோயிலில் போய் நீங்கள் சொல்கிறீங்க, சாமி என்னை காப்பாற்று. அப்போ மறைமுகமாக நீங்கள் என்ன சொல்கிறீங்க? சாமி நீ என்னை காப்பாற்றாமல் விட்டுட்ட, சாமி அவன் நல்லா இருக்கிறான், நான் நல்லா இல்லை, எனக்கு பணத்தை கொடு. இப்போ மறைமுகமாக நீங்கள் இறைவனை அங்கு குற்றம் சாட்டுகிறீர்கள். யோசிச்சு பாருங்களேன், கடவுள் என்னெல்லாம் நமக்கு கொடுத்துருக்காரு. நல்ல உடல் தோற்றம், நல்ல அறிவு, நல்ல ஆற்றல். இந்த நிமிஷம் வரைக்கும் நம்ம உயிரோடு இருக்கிறோம். அவரவர் வயசு கீழே எத்தனையோ பேர் சின்ன வயசுல இறந்து போயிடுறாங்க. நிறைய பேர் கல்யாணம் ஆகாமல் இருக்கிறாங்க, நிறைய பேருக்கு தொழில் இல்லை, நிறைய பேருக்கு ஆரோக்கியம் இல்லை. இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு மனிதன் என்றாவது ஒரு நாள் கோயிலுக்கு போய் எனக்கு எல்லாத்தையும் கொடுத்துருக்க ஆண்டவா உனக்கு நன்றின்னு சொல்ற மாதிரி யோசிச்சு பாருங்க. நம்மகிட்ட என்ன இல்லையோ அதைத்தான் கேட்குறோம். அந்த உலகத்தை படைத்த இறைவன் நமக்கு கொடுத்துருக்க எல்லாத்துக்கும் என்னைக்காவது நன்றி சொல்லியிருக்கோமா? முதல்ல வழிபாடு என்னன்னா, எனக்கு எல்லாத்தையும் கொடுத்துருக்க இந்த நிமிஷத்து வரைக்கும் நான் நல்லா இருக்கேன், அதுக்கு நன்றி. எனக்கு கொடுத்திருக்கும் அனைத்து செல்வத்திற்கும் ஆயுள் ஆரோக்கியத்திற்கும் அனைத்துக்கும் நன்றி. இந்த நன்றி உணர்வை நீங்க தெரிவிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த இறைவனே உங்களுக்கு கொடுத்துருவான். அது எப்படி சார்?
அப்படின்னு நீங்கள் யோசிச்சீங்கன்னா, இப்போ உங்கள்கிட்ட ஒரு பத்து இருபது பேர் வேலை பார்க்குறாங்க. அதில் ஒரு நல்ல வேலைக்காரன் இருக்கான். அவனுக்கு ஏதோ ஒரு சொந்த பிரச்சனை, நான் வந்து வேலையை விட்டு போகிறேங்க அப்படின்னா, நீங்கள் உங்கள் மேனேஜரையோ உங்கள் கணக்கு பிள்ளையோ கூப்பிட்டு சொல்லுவீங்க, ஏப்பா அவர் வேலையை விட்டு போட, இன்னும் அவருக்கு ஏதாவது செய்யணுமா கேளுன்ட்டு. ஏன்னா அவர் நன்றி உணர்வுள்ள விசுவாசமான வேலைக்காரர். அப்போ நீங்களே அந்த மாதிரி இருக்கிறப்ப உலகை படைத்த இறைவன் நீங்கள் நன்றி உணர்வுடன் இருந்தால் உங்களுக்கு எல்லாத்தையும் செய்வார் இல்லையா? அதனால கோயிலுக்கு போனால் வழிபாடுங்கிறது இன்று வரை இந்த நிமிடம் வரை நான் நன்றாக இருக்கிறேன், எனக்கு வேண்டிய அனைத்தையும் பரம்பொருளாகிய நீ அறிவாய், என்னை வழிநடத்து இறைவா அப்படின்னு வேண்டி பாருங்க. நான் சொல்லும் கூடிய முறையில் நீங்க வேண்டி பாருங்க, கண்டிப்பாக உங்கள் வழிபாடு பலன் தரும். இதுதான் வழிபாட்டின் ரகசியம். முதலில் நம்மிடம் இருப்பதற்கு நன்றி தெரிவித்து, என்னை உன்னிடம் அர்ப்பணிக்கிறேன், என்னை வழிநடத்தி இறைவா என்று எந்த தெய்வத்தை நீங்கள் வழிபட்டாலும் அல்லது பிரபஞ்சம் என்று எடுத்துக்கொண்டு அதை வழிபட்டாலும் அது கண்டிப்பாக உங்களை நடத்தும். இதுதான் வழிபாட்டின் ரகசியம். வாழ்த்துக்கள். ஆன்மீக ஆசான் pandit MGP.